இந்தியாவில் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், அறிவுத்திறன் பாதித்த குழந்தைகள் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 3% இருப்பதாக தேசிய மாதிரி கணக்கீட்டு நிறுவனம் NSSO survey ஏற்கனவே சொல்லியிருக்கு. ஆனால் அரசாங்கத்திட்ட எந்த விதமான புள்ளி விவரம் இல்லை. இவர்களுக்கான கல்வி மறுவாழ்வு என்பது அரசாங்கங்களுடைய பொறுப்பாக்கி உலக ஊனமுற்றோர் கன்வென்ஷன் 2006 ஐநா சபையின் கீழ் நடந்த அந்த கன்வென்ஷன் உறுதிப்படுத்தி இந்திய அரசாங்கம் அதை கையெழுத்திட்டு ஏற்றதோடு அமைச்சரவையும் அது ஒப்புதல் அளித்து அது அமலில் இருக்கு. மாற்றுத்திறனாளி உரிமைகள் சட்டம் 2016 அது உறுதிப்படுத்தியிருக்கு. ஆனால் பொதுவாக தமிழ்நாட்டில், இந்தியாவில் இவருடைய கல்வி என்பது தொண்டு நிறுவனங்களுடைய வேலையாக, ஒரு தொண்டு அடிப்படையான சேவையாக தான் பார்க்கப்படுது. பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சாதாரண குழந்தைகளுக்கு பள்ளிகள் நடத்தக்கூடிய அரசாங்கம் இந்த குழந்தைகளுடைய கல்வி தன்னுடைய பொறுப்பாக கருத மாட்டேங்குது. அதை உடனடியாக அரசாங்கம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பொது பள்ளிக்கு கீழாக, பொது கல்வித்துறையின் கீழாக அதை கொண்டு வரணும். எல்லா பள்ளிகள்லையும் இந்த குழந்தைகளுக்கான சிறப்பு வகுப்பறைகள், மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், செவித்திறன் அல்லது பார்வைத்திறன் பாதித்த குழந்தைகளுக்கான அந்த குழந்தைகளுக்கான பள்ளிகளை கல்வி வகுப்புகளை துவக்குவதோடு இந்த கல்வி என்பது மாற்றுத்திறனாளி நலத்துறையின் கீழே தான் இப்போ பராமரிக்கப்படுது தமிழ்நாட்டில். அதுவே தவறு. பொது கல்வித்துறையின் கீழே கொண்டு வரணும். உள்ளடங்கிய கல்வியாக உலகம் முழுவதும் இருக்கு, அதே போல் இங்கேயும் கொண்டு வரணும் என்பது தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினுடைய நிலைப்பாடு, கோரிக்கை. நம்மை பொறுத்தவரை, இந்த சங்கத்தை பொறுத்தவரை இந்த குழந்தைகளுடைய கல்வி உரிமை அது தொண்டு நிறுவன சேவையாக பார்க்கக்கூடாது, அரசாங்கத்துடைய கடமையாக அது உரிமையாக மாற்றப்பட வேண்டும். தூத்துக்குடியை பொறுத்தவரை கடந்த 2002ஆம் ஆண்டு அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் ராஜாராமன் அவர்கள் வித்யா பிரகாசம் என்ற பள்ளிகளை தூத்துக்குடி, கோவில்பட்டி, சாத்தான்குளத்தில் ஆரம்பித்தாங்க. இடையில சாத்தான்குளம் அந்த சிறப்பு பள்ளி மூடப்பட்டு விட்டது. இப்போ இருக்கிறது 2 பள்ளிகள் தான். இதில் சில 100 குழந்தைகளுக்கு மேலே பயன்பெற்று வந்தாங்க. அந்த பெற்றோர்கள் நிம்மதியாக இருந்து வந்தாங்க. சமீபத்தில் தற்போது பொறுப்பேற்று ஆட்சியராக இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் அவங்க பொறுப்பேற்ற பிறகு அந்த குழந்தைகள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த அந்த பேருந்து வசதி நிறுத்தப்பட்டு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கு தொழிற்பயிற்சி அளிக்கக்கூடிய பாக்கு மட்டை தயாரிப்பு நிறுத்தப்பட்டு அதனால் பாதிப்பாயிருக்கு. அதுபோல் இங்கே அந்த குழந்தைகளுக்காக பணியாற்றி வந்த அந்த உதவியாளர்கள், ஆயாக்கள்லாம் நிறுத்தப்பட்டு அதனால பாதிப்படைந்திருக்கு. சில பேருக்கு சம்பளத்தை நிறுத்தி இருக்கிறாங்க.
சிறப்பாசிரியர்களுக்கு அவங்களுக்கு மாதம் மாதம் அளிக்க வேண்டிய ஊதியம் என்பது இப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த போக்குவரத்து உதவி தொகை என்பது நிறுத்தப்பட்டு அதனாலையும் பாதிச்சிருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்லாம் இல்லாமல் அவங்க சாதாரண ஆசிரியர் மாதிரி கிடையாது. இந்திய மறுவாழ்வு மன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு பெற்ற ஆசிரியர்கள், அவங்க ப்ரொஃபஷனல். அவங்க மற்ற ஆசிரியரை விட பல மடங்குக்கு கீழே தான், 4-5 பங்குக்கு கீழே தான் அவங்களுக்கு சம்பளம் வாங்குறாங்க. எனவே அவர்களை ஊக்குவித்து அவங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உதவியை தொடர வேண்டும், மாறாக அதை நிறுத்தி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பள்ளிகள், சிறப்பு பள்ளிகளுக்கு அரசாங்கம் பல்வேறு வகையில் எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் உதவி அளிச்சுட்டு வருது. ஆசிரியர் உதவி, ஆசிரியர் ஊதிய உதவி, பள்ளி வாடகை கட்டடத்துக்கான உதவி, புது கட்டிடம் கட்டுறதுக்கான உதவி, உணவூட்டு மானியத்திற்கான உதவி, இப்படிலாம் கொடுக்குறாங்க. ஆனால் தொண்டு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சிறப்பு பள்ளி, சென்னை தாம்பரம் அருகே சிட்லப்பாக்கத்தில் ஒரே ஒரு பள்ளியை தவிர பெரும்பாலான பள்ளிகள் தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. அவங்க வெளிநாட்டு பணத்தை வாங்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்களுடைய CSR fund வாங்குறாங்க, பெரும் பணக்காரர்கள்ட்ட மற்ற பொதுமக்கள்கிட்ட நன்கொடை வாங்குறாங்க. அரசாங்கம் இப்போ நாங்கள் சொன்னக்கூடிய இந்த தமிழக அரசு கொடுக்கக்கூடிய இந்த உதவிகளையும் தொகைகளையும் வாங்கி கொண்டு பெற்றோர்கள்ட்டையும் ஆயிரக்கணக்கில் பணம் பறித்து மோசடி செய்கிறாங்க. எனவே தூத்துக்குடியை பொறுத்தவரை இப்படியான பள்ளிகள் அரசாங்க தொண்டு நிறுவனத்திட்ட தொண்டு நிறுவனம் நடத்தக்கூடிய பள்ளிகள், அரசாங்கத்திட்ட பணம் வாங்கக்கூடிய பள்ளிகள், இந்த மாதிரியான பெற்றோர்கள்ட்ட நிதி வாங்கக்கூடாது, கட்டண வசூல் பண்ணக்கூடாது என்பதை மாவட்ட ஆட்சியர் உறுதிப்படுத்துறதோட இந்த மாற்றுத்திறனாளித்துறையும் உறுதிப்படுத்தணும். வெளியில் அந்த பள்ளிகளுக்கு வெளியில் இந்த பள்ளி அரசாங்கத்துடைய நிதி பெறுகிறது, எனவே கட்டணம் இல்லை என்கிற போர்டு வைக்கணும். இது அரசாங்கத்துடைய உத்தரவு. மாற்றுத்திறனாளி நலத்துறை இயக்குனர் உத்தரவு போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் அமலாகலை. மாவட்ட ஆட்சியர், மாற்றுத்திறனாளிகள் துறை அதிகாரிகள் உடனடியாக இதில் களத்தில் இறங்கணும். இதெல்லாம் வலியுறுத்தி இந்த வித்யா பிரகாசம் பள்ளிகள் தொடர்ந்து அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வகையில் இலவசமாக நடத்தணும். வேற யார்ட்டையும் தொண்டு நிறுவனத்தில் கொடுக்கக்கூடாது. நிறுத்தப்பட்ட வசதிகள் தொடர வேண்டும். இதை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பொதுமக்கள்கிட்ட, முக்கிய பிரமுகர்கள்ட்ட, அரசியல் கட்சிகள்கிட்ட, கட்சியுடைய பிரமுகர்கள்ட்ட ஆதரவு கோரி கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் இன்றைக்கு துவக்கிறோம். 2 மாத காலம் நடக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கமானது இறுதியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட அரசியல் கட்சிகளுடைய பங்கேற்போடு ஒப்படைக்கப்படும், முதலமைச்சர்கிட்டையும் ஒப்படைக்கப்படும். இது மாநிலம் முழுவதும் இது ஒரு பெரிய இயக்கமாக முன்னெடுக்கப்படும் என்று நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்புராஜன், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம்.
இங்க தொடக்கூடாது.